முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசா ஜோதிடத்தின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். ஓணத்திருநாளை கொண்டாடும் ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் இந்த ஓணம் பொன்னோணமாக அமைய என் அப்பன் செந்தில் முருகன் உங்களுக்கு அருள் புரிவாராக. இன்று விஸ்வாச வருடம் ஆவணி மாதம் 20ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 செப்டம்பர் மாதம் 5ஆம் நாள். மேஷம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசிகளுக்கான மைக்ரோ ராசி பலன் இதோ. மேஷம், இன்று உங்களுக்கு அமோகமான நாள். உங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நடக்கப் போகிறது. விரும்பிய காரியங்கள் விரும்பியபடி நடக்கும். பணவரவு, எதிர்பார்த்த பணவரவு எல்லாம் நன்றாக இருக்கும். தொழிலில் பேரும் புகழும் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. தொழிலில் சில மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை தரும். தாய் உறவு, தாயால் ஆதரவு, தாய் வழி உறவினர்களால் ஆதரவு பெருகும். பெண் உறவினர்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார்கள். தொழிற்சார் அலைச்சல்கள் சிறிது இருந்தாலும் வெற்றியும் வருமானமும் உங்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும். வாழ்க்கை துணை உங்கள் மனம் போல் நடப்பதால் இன்று மிகப்பெரிய ஆனந்தத்தில் இருப்பீர்கள். ரிஷபம், இன்று உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். ஏனெனில் நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகளெல்லாம் வெற்றி பெறும். எடுக்கின்ற மாற்றங்களெல்லாம் வெற்றி பெறும். நல்ல தகவல்கள் வந்து சேரும். சுபகாரியங்கள் நடப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. அதிகாரிகள் ஆதரவு நன்றாக இருக்கிறது. அதிகாரிகள் உங்களுக்கு தொல்லை கொடுப்பவராக இருந்தால் அவர்களை மாற்றி உங்களுக்கு இசைவான அதிகாரிகள் உங்களுக்கு வந்து சேருவார்கள். பெண்களிடம் மட்டும் சிறிது கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அதனால் விளையாட்டுக்காக கூட நீங்கள் அவர்களிடம் தவறாக பழக வேண்டாம். கவனமும் கண்ணியமும் மிகவும் தேவை. பணப்புழக்கங்கள் நன்றாக இருக்கிறது. பணவரவு எதிர்பார்த்த முறையில் இருக்கிறது. குழந்தைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. மிதுனம், இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள். உங்களுடைய பேச்சு கனிவாகவும் இனிவாகவும் எல்லோரையும் கவரும் விதமாகவும் இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்களை பேசுவீர்கள். குழந்தைகள் உங்களை சார்ந்திருப்பதால் அவர்கள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். எதிர்பாராத தனவரவு உண்டாகும். ஷேர் மார்க்கெட், லாட்ரி போன்றவற்றில் நல்ல லாபங்களை பெறலாம். இருந்தாலும் வீண் பழி விமர்சனங்களை நீங்கள் சந்திக்க நேரிடும். அதை தவிர்த்து உங்கள் வேலையில் கவனம் செலுத்தினால் நீங்கள் வெற்றி பெறலாம்.
வாழ்க்கை துணையால் உங்களுக்கு நல்ல அனுகூலமும் ஆதாயமும் இருப்பதால் இந்த நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள். கடகம், இன்று உங்களுக்கு ஆனந்தமான நாள். ஏனெனில் உங்களுடைய வாழ்க்கை துணை உங்கள் மனதறிந்து நடப்பார்கள். அதனாலே நீங்கள் பூரித்து போவீர்கள். உங்களுக்கு பணம் தேடி வரும். நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் வெற்றி பெறும். உங்களுடைய முயற்சிகள் மாற்றங்கள் எல்லாம் துரிதமாக செயல்படுத்தி வெற்றி காண்பீர்கள். வாழ்க்கை துணை உங்களுடன் இதுவரை பிரச்சனைகளை செய்து கொண்டிருந்தால் அவர்கள் மனமாற்றம் செய்து உங்கள் மனம் போல் நடந்து கொள்ள முயற்சிப்பார்கள். அது உங்களுக்கு பேரானந்தத்தை தரும். குடும்பத்தில் உங்களுடைய அதிகாரம் ஆன பேச்சுகளை தவிர்த்தால் என்று நீங்கள் குடும்ப அங்கத்தினர் உங்களுடன் நண்பர்கள் போல் பழகுவார்கள். குடும்பத்துடன் ஒரு இறை வழிபாட்டிற்கு சென்று வருவீர்கள். குழந்தைகளுக்காக சில விரயங்களை சந்திக்க நேரிடும். தொழில் செய்யும் இடத்தில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். மன மகிழ்ச்சியான நாள். கடகம், கவனமாக இருக்க வேண்டிய நாள். தேவையற்ற செலவுகளை குறைப்பது, ஆடம்பர செலவுகளை குறைப்பது இன்று நல்லது. உங்களுடைய அதிகாரம், நிர்வாகத்திறமை உங்களுக்கு பெரும் புகழையும் பெற்றுத்தரும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய வேலையில் அழுத்தத்தையும் வேலை பளுவையும் சந்திக்க வேண்டியிருக்கும். இதற்கு முக்கிய காரணம் அடுத்தவர்கள் விஷயத்தில் தலையிடுவது அல்லது எனக்குத்தான் எல்லாம் தெரியும் என்ற ஒரு தான் தோன்றித்தனம் உங்களுடைய வேலைப்பளுவை கூட்டித்தரும். ஆகவே நீங்கள் பிற விஷயத்தில் தலையிடுவதை தவிர்த்து உங்கள் வேலைகளை மட்டும் கவனம் செய்துங்கள். புதிய வேலைகள், புதிய முயற்சிகளை தவிர்த்து கொள்ளுங்கள். குடும்பத்தில் ஆக்ரோஷமாக பேசுவது, உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதை தவிர்ப்பதும். சகோதரர் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். வாழ்க்கை துணையோட மாற்றம் உங்களுக்கு மன மகிழ்ச்சியை தரும். உங்கள் மனதிலிருந்து அவர்கள் நடந்து கொள்வார்கள். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் சில எதிர்ப்புகளை சமாளித்து வெற்றி காண்பீர்கள். கன்னி, உங்களுக்கு இன்று மகிழ்ச்சியான நாள். நீங்கள் விரும்பியதெல்லாம் இன்று நிறைவேறப் போகிறது. நீங்கள் எந்த ஒரு மாற்றம் செய்தால் அது வெற்றியை தரும். குழந்தைகள் விருப்பத்தை நிறைவேற்றி மகிழ்வீர்கள். பணவரவு நன்றாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டாகும். புதிய ஒப்பந்தங்கள் நல்ல பலனை தரும். பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். பெண்களால் உங்களுக்கு அனுகூலமும் ஆதாயமும் உண்டாகும். தேவையற்ற அதிகாரப்போக்கினையும் ஆணவ போக்கினையும் தவிர்த்தாலே உங்கள் விருப்பங்கள் எல்லாம் எளிதில் நிறைவேறும். தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். சமூகத்தில் நல்ல ஒரு அந்தஸ்து உயரும். தொட்டதெல்லாம் தொடங்கும் நாள் என்று உங்களுக்கு. துலாம், புதியதை விரும்பும் நாள் அல்லது புதியதை கற்கும் நாள் என்று வைத்துக் கொள்ளலாம். ஏனெனில் தொழிலில் புதிய புதிய வித்தைகளை கற்று அதை புகுத்தப் போகிறீர்கள். அதனால் நல்ல ஒரு மாற்றமும் ஒரு வளர்ச்சியும் நீங்கள் காணப்போகிறீர்கள். அதனால் பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். விரும்பிய பயணங்களை செய்து மகிழ்ச்சி அடைவீர்கள். வேலைப்பளு அதிகமாக இருந்தாலும் அது உங்களுக்கு பெரும் புகழையும் பணவரவையும் தரும் என்பதால் அதை சுமையாக கருதாமல் சுகமாக கருதுவீர்கள். குழந்தைகளின் வளர்ச்சி உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். அவருடைய செயல்திறன், பரிசு பாராட்டுகள் உங்களுக்கும் பேரும் புகழையும் பெற்றுத்தரும்.
பெண்களால் உங்களுக்கு வளர்ச்சி அதிகரிக்கும். பெண் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். வாழ்க்கை துணையால் அனுகூலமும் ஆதாயமும் பெறும் நாள் என்று. விருச்சிகம், இன்று ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய நாள். ஏனால் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் மாற்றங்கள் எல்லாம் ஒரு வீண் விமர்சனங்களையும் பழிகளையும் பெற்றுத்தரும். ஏன் சில சமயங்களில் பொருள் நஷ்டத்தை கூட பெற்றுத்தரும். ஆகவே நீங்கள் இன்று புதிய வேலைகள் புதிய முயற்சிகளை தவிர்த்து ரெகுலராக செய்யக்கூடிய, அதாவது தினசரி செய்யக்கூடிய வேலைகளை மட்டும் செய்து வந்தால் இன்று உங்களுக்கு இந்த நாளை பழுதில்லாமல் கடந்து செல்லலாம். சகோதரன் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். தாய் வழி உறவுகள், தாய் ஆதரவுகள் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தொழிலில் நீங்கள் விரும்பிய இலக்குகளை அடைவீர்கள். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி தரும். குழந்தைகளின் விஷயத்தில் சில கவனமும் கண்காணிப்பும் தேவை. பெண்கள், பெண் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். அதிர்ஷ்டம் உங்களுக்கு கை கொடுக்கும். இருந்தாலும் சில வீண் பழிகளையும் விமர்சனங்களையும் தவிர்ப்பதற்காக அனாவசியமாக அடுத்தவர் விஷயத்தில் தலையிடுவது, அடுத்தவர் வேலையில் தலையிடுவதை தவிர்த்தால் இந்த நாள் இனிய நாள் உங்களுக்கு. தனுசு, கவனமாக இருக்க வேண்டிய நாள். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்ற போராடுவீர்கள். ஆளுக்கு தகுந்தாற்போல் பேசுவது அது ஒரு பிரச்சனையாக மாறக்கூடும். ஆகவே எல்லோரிடம் ஒரே மாதிரி பேசுவது, கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற வேண்டுமென்றால் நீங்கள் உங்கள் தகுதிக்கு உட்பட்ட வாக்குறுதிகளை மட்டும் கொடுப்பது நல்லது. வீண் ஜம்ம வாக்குகள் வேண்டாம். குழந்தைகளால் உங்களுக்கு அனுகூலமும் ஆதாயம் உண்டாகும். அவர்களால் சமூக அந்தஸ்து உயரும். குறுகிய தூர பயணங்களை செய்வீர்கள். தொழிலில் உங்கள் திட்டங்கள் வெற்றி பெறும். பெண்கள் விஷயத்தில் கவனமும் கண்ணியமும் தேவை. விளையாட்டுக்காக குறும்பாக கூட ஏதேனும் செய்து வம்பில் மாட்டிக்கொள்ளாதீர்கள். அவர்களால் வீண் பழி விமர்சனங்கள் வந்து சேரும். உங்களுடைய ஆளுமை திறமை, நிர்வாகத் திறமை வெளிப்படுவதால் அதையெல்லாம் சமாளித்து விடலாம் என்றாலும் கவனமாக இந்த நாளை கடந்து செல்வது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். மகரம், ஆனந்தமாய் கொண்டாடும் நாள் உங்களுக்கு. வாழ்க்கை துணை உங்கள் பேச்சை கேட்டு நடப்பார்கள். உங்கள் மனமறிந்து நடப்பார்கள். இதைவிட பேரானந்தம் உங்களுக்கு ஒன்றும் இல்லை. சுய சிந்தனை அதிகரிக்கும். புதிய ஒப்பந்தங்கள் லாபத்தை பெற்றுத்தரும். குழந்தைகளிடம் சில கவனமும் கண்ணியமும் தேவைப்படும். குடும்பத்தில் அந்நியர் தலையீட்டை தவிர்க்கவும். தொழிலில் உங்களுடைய முயற்சிகள் மாற்றங்கள் எல்லாம் நல்ல வெற்றியை பெற்றுத்தரும். பெண்களால் உங்களுக்கு அனுகூலம் ஆதாயம் உண்டாகும். பெண் நண்பர்கள் அதிகமாக வரும். பெண் நண்பர்களின் நட்பு வட்டம் விரிவடையும். வாழ்க்கை துணையால் நின்று ஆனந்தமாக இந்த நாளை கடந்து செல்வீர்கள். கும்பம், நன்மையும் தீமையும் கலந்த நாள். தேவையற்ற சிந்தனைகள், தேவையற்ற வேலைகளை தவிர்த்தாலே நீங்கள் உங்களுடைய வேலையினுடைய அழுத்தங்களை குறைக்கலாம்.
பிறர் விஷயத்தில் தலையிடுவது, பிறர் வேலையை இழுத்து போட்டு செய்வது போன்ற விஷயங்களை தவிர்க்கவும். அதுவும் இன்று பெண்களிடம் நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. அவர்கள் எதிரிகளாக மாற வாய்ப்பு இருப்பதால் விளையாட்டுக்காகவும் குறும்புத்தனமாக கூட அவர்களிடம் தவறாக பேசாதீர்கள், பழகாதீர்கள். குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். குடும்பத்தில் மூத்தோர் சொல் கேட்டு நடப்பது மகிழ்ச்சியை தரும். வாழ்க்கை துணையுடைய ஆளுமை உங்களுக்கு ஆதரவாக இருப்பதால் அதை அனுசரித்து செல்வது நல்லது. நண்பர்கள், புதிய நண்பர்கள் அறிமுகமாவார்கள். நட்பு வட்டங்கள் விரிவடையும். வாழ்க்கை துணையோடு ஒரு இறை வழிபாடு செய்து இன்றைய நாளை மகிழ்ச்சியாக கடந்து செல்வீர்கள். மீனம், இன்று வெற்றிகளை குவிக்கும் நாள் என்று உங்களுடைய விரும்பிய காரியங்கள் விரும்பியபடி நடக்கும். உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். தொழிலில் நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும். வருமானமும் லாபங்கள் அதிகரிக்கும். அதை சிறப்பாக முதலீடு செய்து பிற்காலத்திற்காக சேமிப்பு வைப்பீர்கள். பயணங்கள் அலைச்சல்களை தரும் என்பதை தவிர்க்கவும். அரசு விஷயங்கள், அரசு இனங்கள் உங்களுக்கு பிரச்சனைகளை தரும் என்பதால் என்று அதை தவிர்க்கவும். நண்பர்கள் எதிரிகளாக மாற வாய்ப்பு இருக்கிறது. வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதத்தை தவிர்க்கவும். அவர்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும். மற்றபடி இன்று நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்கி என்று நீங்கள் மகிழ்ச்சியாகவும் ஆனந்தமாகவும் பேரானந்தமாகவும் இருக்கப் போகிறீர்கள். இந்த நாள் இனிதாய் அமைவது போல் எல்லா நாட்களும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு அருள் புரிவாராக. மேலும் ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் உங்களுக்கு தந்து காத்தல்வாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி உரைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்கனம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.